இந்த வாட்டி நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நவம்பர் மாதம் பலன்கள் பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்தைக்கு போக போறதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் கடக ராசியில இருக்காரு, சுக்கிரன் கன்னி ராசியில இருக்காங்க, சூரியன் சூரியன் துலாம் ராசியில இருக்காங்க, செவ்வாய் மற்றும் புதன் விருச்சிக ராசியில இருக்காங்க, சந்திரன் மற்றும் ராகு கும்ப ராசியில இருக்காங்க, சனி பகவான் மீன ராசியில இருக்காரு. இந்த மாதம் மூணாம் தேதி சுக்கிரன் கன்னி ராசியை விட்டுட்டு துலாம் ராசிக்கு போக போறாரு. அங்க சூரியன் உடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் பதினாறாம் தேதி சூரியன் துலாம் ராசியை விட்டுட்டு விருச்சிக ராசிக்கு போவாரு. அங்க செவ்வாய் மற்றும் புதனுடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி புதன் வக்ரகதியில பெயர்ச்சி ஆவாரு. விருச்சிக ராசியை விட்டுட்டு வக்ரகதியில பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிற புத பகவான் திரும்பி துலாம் ராசிக்கு வர போறாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கும்பராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ராசி உங்களோட பத்தாம் வீட்டு தொழில் வீட்டு அதிபதியான செவ்வாய் வந்து தொழில் வீட்டுல இருக்காங்க, புதனுடன் இணைந்து இருக்காங்க. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு தொழில் பொறுத்த வரைக்கும் சூப்பர்பான டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. எதுக்காருன்னா தொழில் வீட்டு அதிபதி தொழில் வீட்டுல வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அதுவும் செவ்வாய் வந்து ஒரு அதிகாரம் கொடுக்கிற ஒரு கிரகம். இப்போ செவ்வாய் எந்த மாதிரி அதிகாரம் கொடுப்பாருன்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து சேனை தலைவர், ச ஒரு பத்து பேரை லீட் பண்ற ஒரு கிரகம் செவ்வாய். சோ இந்த டைம் பீரியட்ல கும் கும்பராசிக்காரங்கள் ஒரு சிலருக்கு வந்து பதவி ஏற்றங்கள் அன்றது கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே உங்களுக்கு வந்து எட்டாம் வீட்டு அப்படின்னா சடன் திங்ஸ், சடன் டிரான்ஸ்பர்மேஷன்ஸ் ஹவுஸ்க்கு அதிபதியான புதன் வந்து தொழில் வீட்டுல செவ்வாய் கூட சேர்ந்து இருக்காங்கங்க. சோ அதனால இந்த டைம் பீரியட்ல வந்து உங்களுக்கு முக்கியமா உங்களோட தொழில் பொறுத்த வரைக்கும் நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ்ன்றது வரும். ஃபார் சப்போஸ் நீங்க ஒரு பத்து ரூபாய்க்கு வேலை பார்த்துட்டு இருப்பீங்க இந்தியாலான்னு வச்சுக்கோங்க. சடன்ல சடன்லி வந்து ஒரு ஃபாரின் கண்ட்ரில இருந்து உங்களுக்கு ஒரு நூறு ரூபாய்க்கு ஆஃபர் பண்ணுவாங்க. சோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்ன்றது இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டதிபதியான சுக்கிரன் வந்து ஒன்பதாம் வீட்டுல இருக்காங்கங்க. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு உங்க ஃபாதர் கூட ரிலேஷன்ஷிப் அது ரொம்ப நல்லா இருக்கும். ஃபாதர் கூட ஒரு ஹார்மோனியஸ் ஆட்டிடியூட்ன்றது தெரியுதுங்க. இப்போ நாலாம் வீட்டு அதிபதியும் உங்களுக்கு சுக்கிரன் தான். நாலாம் வீடுன்னா என்ன? நம்ம ஓல்ட் லேண்டு, மதர்லேண்டு, நம்ம மொழி பேசுற ஒரு இடம் தமிழ்நாடு, அப்படியே நம்ம கண்ட்ரி இந்தியா, அது இதெல்லாமே நாலாம் வீடுக்கு வரும். உங்களுக்கு நாலாம் வீடு அதிபதி எங்க இருக்காரு? உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுல இருக்காங்க. ஒன்பதாம் வீடுன்னா கல்ச்சர் டிஃபரன்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். சோ இந்த டைம் பீரியட்ல வந்து நீங்க ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்றது உங்களுக்கு கிடைச்சதுட்டு ஃபாரின் போறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். ரொம்ப நாளா வந்து நீங்க இன்டர்நேஷ்னல் டிரான்ஸ்ஃபருக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு ஐடில வேலை பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப நாளா வந்து அனுப்புறோம் அனுப்புறோம்னு சொல்றாங்க, பட் இன்னும் அனுப்பவே இல்லைன்னா இந்த டைம் பீரியட்ல வந்து உங்களுக்கு கம்பெனி வந்து ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச்ல உங்களை அனுப்புறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே உங்களுக்கு வந்து நாலாம் வீட்டு அதிபதி ஒன்பதுல இருக்கிறதுனால சில வே வாட்டி அதர் கல்ச்சர் டிராவல் அப்படின்னா அதர் ஸ்டேட் டிராவல், இந்தியா பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து கல்ச்சர் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு கல்ச்சர்ன்றது இருக்கும். ஸோ வேற ஒரு ஸ்டேட்டுக்கு கூட நீங்க போய் செட்டில் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. For suppose central government employees யாராச்சும் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல வந்து நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து other state transfers with promotion கிடைச்சிரும். இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறமா ஒன்பதுல இருக்கிற சூரிய பகவான் என்னவாரு, உங்களுக்கு பத்தாம் வீட்டுக்கு வருவாரு, தொழில் வீட்டுக்கு. செவ்வாயுடன் இணைந்து இருப்பாங்க அங்க. சோ தொழில்ல வந்து ஒரு ராஜா, சூரியன் யாரு? ராஜா, தலைவர். சூரியன் சொன்னாலே ஒரு தலைவர், கிங்கு. செவ்வாய் வந்து சேனை தலைவர், சூரியன் வந்து அரசன். சோ அரசனு செவ்வாய் சேனை தலைவர் ரெண்டு பேரும் சேர்ந்து தொழில் வீட்டுல உட்கார்ந்துருக்காங்க. தொழில்ல டாப் கிளாஸா இருக்கும். ரொம்ப நாளா ப்ரமோஷனுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு டபுள் ப்ரமோஷன் கூட கிடைச்சிடலாம் இந்த டைம் பீரியட்ல, அந்த மாதிரி இருக்கும். இல்ல ப்ரமோஷன் வித் டிரான்ஸ்ஃபர் கூட கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு. அதுவும் நீங்க விருப்பப்பட்ட இடத்துக்கு போவீங்க. ரொம்ப நாளா வந்து என்னன்னா ஃபார் சப்போஸ் ஒரு குளுமணாலியோ ஒரு காஷ்மீரோ உங்களுக்கு பார்க்கணும்னு ஆசை இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த ஊர் போனோம், அந்த ஊர் என்ன எனக்கு ரொம்ப போகணும்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ஷ்டத்துக்கு வந்து அந்த ஊருக்கு தான் நீங்க டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டு போவீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை கூட இங்க ஏற்படுறதா எனக்கு தெரியுதுங்க. அப்படியே உங்களுக்கு வந்து ஒரு ஹையர் அத்தாரிட்டி ஒர்க் பிளேஸ்ல ஒரு ஹையர் அத்தாரிட்டி சுச்சுவேஷன்ன்றது இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே உங்களுக்கு வந்து புதன் வந்து இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறமா தொழில் வீட்டை வந்து ஒன்பதாம் வீட்டுக்கு வருவாரு. உங்களுக்கு வந்து ஒன்பதாம் வீட்டுல புதன் இருக்கிறதுனால, புதன் உங்களோட அஞ்சாம் வீட்டு அதிபதி ஆயிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஹையர் எஜுகேஷன் பண்றதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுங்க. பிஹெச்டி பண்ணணும்னு ரொம்ப நாளா நினைக்கிறவங்களுக்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. எதுக்குன்னா அஞ்சாம் வீட்டதிபதி வந்து உங்களுக்கு தொழில் வீட்டில் ஒன்பதாம் வீட்டுல இருக்கிறதுனால, அஞ்சாம் வீடு வந்து டிகிரிக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், நைன்த் ஹவுஸ் வந்து ஹையர் எஜுகேஷன் பிஜி பிஹெச்டிக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். ஸோ உங்களோட இந்த டைம் பீரியட்ல வந்து ஹையர் எஜுகேஷன் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும். ஆன்லைன் பிஜி, ஆன்லைன்ல இல்லாட்டி பிஹெச்டி பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் வந்து புதன் தொழில் வீட்டுல இருப்பார் இல்லையா? சோ இந்த டைம் பீரியட்ல உங்க குழந்தைங்க தொழில முன்னேறதுக்கான வாய்ப்புண்டு. குழந்தைங்க மூலமா ஃபார் சப்போஸ் இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, குழந்தை மூலமா உங்களுக்கு ப்ரமோஷன்ன்றது கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இது கும்பராசிக்காரங்களுக்கான ராசி பலன். இப்போ இந்த கும்பராசிக்காரங்களுக்கு வந்து ஆஹ் என்ன ரெமெடி பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பார்ப்போம். கும்பராசிக்காரங்களுக்கு எல்லாமே நல்லாதான் இருக்குது. பட் எல்லாமே வெற்றிகரமா அமையறதுக்காக நீங்க வந்து டெய்லி விளக்கேத்து வச்சுட்டு வந்து ஆதித்ய ஹிருதயம் படிச்சீங்கன்னா உங் நீங்க நினைச்சது வந்து நடக்கும், நீங்க நினைச்சது வந்து வெற்றிகரமா முடியும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மத்தபடி இந்த கும்பராசிக்காரங்க எல்லா விதமான நல்ல பலன்கள் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோப வந்து. இந்த மாதிரியான ராசி பலன்களு, பெயர்ச்சி பலன்களு, ஜோதிட பலன்களு தெரிஞ்சுக்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்துட்டு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துருச்சுன்னு காமெண்ட் செஷன்ல காமெண்ட் போடுறது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.